இந்த ரெண்டு மண்பானை வாங்கிட்டு வந்தேன். இந்த மண்பானை பார்த்திங்கன்னா இது ஏன் வாங்கினேன் அப்படின்னா, இது பார்க்குறதுக்கு அந்த இரும்பு கடாய் இருக்குது பாருங்களேன், இப்போ வருது இல்லையா, அந்த மாதிரியே இருக்குது, அதே மாடலில் இருந்துச்சு எனக்கு. அதனால் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இது வாங்கினேன். அதே மாதிரி இது பார்த்திங்க அப்படின்னா இந்த வத்த குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரெண்டாவது அகலமாகவும் இருக்கனால நம்ம பொரியல்லாம் பண்ணும்பொழுது, மோர் குழம்பெல்லாம் வைக்கும்பொழுது ரொம்ப கரெக்டாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெண்டு சின்னதாக இருந்தனால ரெண்டும் வாங்கினேன். இப்போ அது வந்து நம்ம வந்து சீசனிங் பண்ணுறதுக்காக நான் அரிசி கழுவுன தண்ணி வந்து ஃபுல்லாக ஊற்றி வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து இது ஃபுல்லாக ஊற்றி வச்சுருக்கேன். பொதுவாக நம்ம வந்து தண்ணி வந்து இதில் எதுக்காக நம்ம ஊற்றி வைக்கணும்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து நம்ம நிறைய இடங்கள்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம், அதோடைய அழுக்கெல்லாம் ஒட்டியிருக்கோம், அதெல்லாம் ஊறி வந்துடும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த தண்ணி ஊற்றுறனால இந்த பாத்திரங்களில் ஏதாவது ஹோல்ஸ் இருக்கா, தண்ணி லீக் ஆகுதா அப்படிங்கிறது ரெண்டாவது தெரிஞ்சுக்கலாம். மூணாவது, இதை ஊற வைக்கிறனால இந்த தண்ணி உள்ளே இருக்கக்கூடிய ஃபுல்லாக அந்த ட்ரையான ஐட்டம்ஸ் எல்லாம் அதை உறிஞ்சி அது வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா ஒரு பதமாகிற ஒரு டைப்புக்கு வந்துடும். அதனால தான் இந்த தண்ணியை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, முக்கியமாக அரிசி கழுவுற தண்ணி வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தானதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த தண்ணியில் வந்து அந்த காலத்துலேருந்து நமக்கு வந்து அதை சீசனிங் பண்ணுறதுக்காக ஊற்றுறாங்க. நம்ம அரிசி வேக வச்ச அந்த கஞ்சி கூட ஊற்றலாம், கஞ்சி இருந்துச்சுன்னா கஞ்சி ஊற்றலாம், இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணியை ஊற வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஆஃப்டர்நூன் ஊற வச்சுருக்கேன். இதை நாளைக்கு நம்ம வந்து ஆஃப்டர்நூன் ஒரு நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து அதை வந்து அடுத்த சீசனிங் ஒர்க் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டுமே சூப்பரான ஒரு கருப்பு நிற மண்பானை. வந்து இந்த பாத்திரம் பார்க்கலாம். இது வந்து தயிர் வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, ஒரு ஹாஃப் லிட்டர் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதோட ரேட்டு கூட இதுலேயே போட்டிருந்தது. பாருங்கள், இதோட ரேட்டு தெரியுதா உங்களுக்கு? Seven forty two rupees, nine fifty M L. Nine fifty M L வந்து இது பிடிக்கும். அதாவது ஒரு லிட்டருக்கு ஒரு கம்மியாக, ஒரு ஐம்பது கிராம் கம்மியாக இருக்குது, ஐம்பது மில்லி கம்மியாக இருக்குது. ஆனால் நம்ம ஒரு லிட்ரு இது கொள்ளுமான்னு எனக்கு தெரியல. ஒரு ஹாஃப் லிட்ரு தயிர் வந்து தாராளமாக நம்ம ஊற்றி உர ஊற்றி நம்ம தயிராக்கி வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு வந்து ரொம்ப நாள் நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு கடையில் பார்த்தேன், பார்த்த உடனே உடனே அதை வாங்கிட்டு வந்தாச்சு. இதுவும் அதே மாதிரி தான், நம்ம அரிசி கழுவுன தண்ணியை வச்சு ஊற்றி இதை நம்ம கொஞ்சம் நேரம் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் அரிசி கழுவுன தண்ணியை ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம இதையும் நம்ம நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ வெறும் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து அரிசி கழுவுற தண்ணி தீந்துடுச்சு, அதனால் நம்ம கஞ்சி ஊற்றி அதை ஊற வச்சிடலாம்.